ஓடே ஓடே ஓடே, நீ தான் வெங்காயம் சரக்கு போடு.
வா வா போட்டுடலாம் போட்டுடலாம் பாரு. ஸோ ஹாய் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்கு தாங்க வந்திருக்கோம். என்னடா அது இவ்வளோ பெரிய தென்னந்தோப்பில் என்னடா பண்ணுறான்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம வில்லேஜில் நம்ம பசங்களாம் ஒன்று சேர்ந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு எட்டு ஒம்பது பேருங்க, கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ அரிசி பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ ஆல்ரெடி செஞ்சு இருக்கோம். இது ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு ஆறு ஏழு மாதம் ஆச்சு செஞ்சு முடிச்சு, ஒன் இயர் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இப்போ இன்றைக்கி புதுசாக பிரியாணி செய்கிறோம். புது மாஸ்டரு. ஸோ நார்மலாக நம்ம சரண் தான் செய்வார். ஸோ அவரோட பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் அழுத்துருச்சு. ஸோ அதனால் புதுசாக ஒரு மாஸ்டரை உருவாக்கி நாங்கள் பண்ண போகிறோம். இந்த வாட்டி சூப்பராக இருக்கும். வேணா நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம். போடலாம் போடலாம். இங்கே பாருங்கள், காலிலேருந்து சாப்பிடாம இருந்து கையெல்லாம் ஒரே நடுக்கமாக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கா இல்லை எதுக்கு?
இல்லை இல்லை உட்கார
உக்காரதுக்கு. அதான் பார்த்தேன். நாங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் இலைய இருப்போம். ஸோ இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வைக்கிறதுக்காக இலையை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ என்ன செய்ய, பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ஸோ இவ்வளோ ஸ்டாண்டில் வச்சுட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்குது.
சொல்லுவாங்க.
ஆ எவ்வளோ தினிசா இருக்கு.
கத்தி எடா கத்தி கட்டது இருக்கு. மூணு குண்டா என்னது
வீடியோ இருக்கலாம், டீசெண்டாக பேசாதீங்க, நான் கட் பண்ணுறோம்டா. அதெல்லாம்
விளாக்ல
எக்கு இருக்குடா, எக்கு நான் பார்க்கவே இல்லைடா.
ஓகே
ஆ எங்கே இருக்குது?
பிரசாந்த் ரெண்டு பணி பிரசாந்த்.
உக்காருது உக்காரதுக்கு இடம் இல்லை பங்கு.
இதோ நவுறா உட்கார உட்காரத்துக்கு இடம் இல்ல.
எவன் எல் எல்லாத்தையும் எடுத்து
அவ்வளோதான்.
டேய் போங்கடா.
வெங்காயம் வச்சு கொடு.
மூணு நாலு அது டைம்.
டேய் அந்த சட்டை போடுதான் வாயா.
சைடில் எடுத்து கொடு, கொடு.
நீ எல்லாத்தையும் நீ பண்றன்னா காசு வந்து ஃபுல் செலவு ஒண்ணுதுன்னா வாயை மூடிக்கணும், சூ வாயை மூடிக்கணும். குரூப்ல பிரசாந்த் பார்த்து பண்ணிக்கலாம்.
ஒருத்தன் வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்கிறான்.
அதெல்லாம் இல்ல,
பாயிண்ட் பாயிண்ட்
ஏய் ஆ
நான் பண்றேன், என் பாலாக்கு நான் பண்றேன். எங்க அண்ணன் ஏய்
டேய் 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 டேய்
சொல்றதா சிக்ஸ்டி ஃபைவ்லாம் ஊற வச்சு நேரம் எல்லாம் கொஞ்சம் எதுக்கு எதுன்னு இருக்கும்.
மச்சான் எப்படிடா தண்ணி பிடிக்கிறது?
யார் சொன்ன சிக்ஸ்டி ஃபைவ் குண்டா எடுத்து
மச்சான் எப்படி பண்றது?
ஓப்பன் பண்ண பேண்டேஜ் ஒன்று வேணாம்.
மச்சான் தண்ணி குடிக்க தான்டா போகுது.
ஐஸ் வாட்டர் எடுக்கணும்.
பேண்டேஜ்
சரணே
மச்சான் ஐ அந்த வீட்ல இருந்து கால் இப்படி இங்க புடி, இதுல புடி, இதுல புடி, இதுல புடி.
ஏய் இப்படி புடுறா, இப்படி புடி, அடி வா டெங்கு.
ஆ அப்படி புடி. அப்பா
வா வா டாமி டாமி
போடா போடா போ போ தூபி போ.
பண்ண முடியும்டா. ஒன்றும் வை.
அலசிக்கலாம்டா.
அடிச்சதான் இதையும் சேர்த்து சொல்லு. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்குள்ள முக்கிட்டாங்க அப்படின்னு.
மக்களே, இப்போ வந்து நம்ம இந்த புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி அவசர போகிறோம்.
மறுபடியும் எடுத்துட்டு மறுபடியும் முக்கணா என்ன?
ஓகே டீசெண்டெல்லாம் இருக்காது.
ம் அப்படி
சொல்லு. விளாக்ல விளாக்ல வீப் இருக்கலாம், வீப்பே விளாகா இருக்க கூடாது.
ஆ
டேய் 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 டேய்
அவ்வளோதான்.
ஆமாம்
லீவ் சொல்லிட்டியாடா?
மக்களே, இப்போ அலசியாச்சு. இதை ஒன்று ஒன்று ப்ளக் பண்ணி எடுக்கிறது தான் மேட்ரு.
ஏன் என்ன என்ன சொல்கிறான்?
கிலோ வந்து
ஆள் இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள்
மக்களே, இப்போ வந்து நம்ம அரிசி வாஷ் பண்ண போகிறோம்.
நானு ஸ்கூபி ரூபி பேர் வரல.
நானே மிஸ்டர் ராஜதுரை, மகேஷ் வந்து கேமரா பண்ணு. இப்போ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அந்த
இப்போ டாஸ்கே இருக்குது, பெரிய டாஸ்க் இருக்குது.
ஆமாங்க,
இந்த வால்வை க்ளோஸ் பண்ணி
இப்போ ரொம்ப சிரமப்பட்டு இதை திறந்துடணும். திறந்துருவோம், ஆனால் மூடுறது கஷ்டம்.
ஆனால் மூட மாட்டேங்குது.
இது போதுமா மகேஷ்?
இன்னும் கூட தண்ணி ஆனால் தண்ணி முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சி மூ ஏன்னா திறந்துட்டா மூட முடியாது.
ஆ
இது அதை விட இது கஷ்டமாக இருக்கும்.
அதெல்லாம் நல்ல புள்ள, எதுவும் பண்ணாது.
போதும்னு நினைக்கிறேன்.
ம்
மக்களே, இதுக்கு மேலே திறந்தா நம்மளுக்கு ரொம்ப டேஞ்சர். அப்படி எத்தனை போயிடு ராஜதுரை.
இதுக்கு மேலே ஏன்
போடு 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 மூடு மூடு.
பத்து கழுவிட்டு
இதெல்லாம் இங்கே தான் சாப்பிடணும் ஒரு பிளான் இருக்குது.
ஏய் மச்சான் ஏறா, தண்ணி குடிக்கிறான்டா மச்சான், ஏறா ஏறா. சூப்பராக இருக்கிற பாவத்துக்கு பாவத்துக்கு. நம்ம ரூபி அவர்கள் இப்போது தண்ணீர் குடித்து கொண்டிருக்கிறார்.
போ போ போதும் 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 போ போ கோ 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 கோ.
ஓகே ஓகே, நீங்கள் குடிச்சிட்டு போங்க, வாங்க ஹீரோகள்.
மகேஷ், எத்தனை கிலோ அரிசி இது? மூணு கிலோவா?
மூணு.
பாஸ்மதி தானே? பாஸ்மதி அரிசி மூணு கிலோ. ஸோ இதை வந்து ஒரு எல்லாத்தையும் கொண்டு வச்சுருவா.
இப்படி இப்படி இப்படி.
ம் ஏய் அளக்கல.
அரிசியை வந்து ஒரு அங்கே இருக்கு. அரிசியை வந்து ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான்.
ஒரேடியாக க்ளோஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணலாம்.
நல்லா போடுவானுங்கன்னா அவன் அதெல்லாம் போட்டு தான் பண்ணுவான்.
இது பெரிய மாஸ்டர் வேணான்ட்டாரு.
உங்க அண்ணன் பார்த்து விட்ட வேலை தான் போ.
இவனுக்கு ஒரு நாயை வேற வச்சுக்கிறானுங்க கூட எப்பயுமே.
ஏய், நாயை கட்டி பிடிச்சான் அவனுக்கு.
பிரியாணி தக்காளி கட் பண்ணிட்டு
நான் ஏந்துக்க அது நினச்சிக்கிறேன் கண்ணனுக்கு சமத்தியா
எங்க முடிக்கிறது? எனக்கு தெரிஞ்சு ஆறு மணிக்கு தான் முடியும்னு நினைக்கிறேன்.
அடுப்பை ஏத்துனீங்கன்னா ஒரு பகுதி தான் ஆயிடும்.
இன்னும் தக்காளியே
டர்ஃபும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
வத்தி பெட்டியா தந்தீங்களா?
ஆகல. டர்ஃபெல்லாம் புக் பண்ணியாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது.
இருக்கு போலாம்.
ஆமா, பாண்டிச்சேரி
அது பக்கத்தில் இருக்க
பாண்டிச்சேரி
யூனிவர்சிட்டியா டீம் இருந்து மொத்தமா இருக்கிறாங்கல்ல, அறுத்து அறுத்து தானே கட்டு போடுறாங்க.
சதன்ல சொல்ல முடியாது. இருந்தா அப்படியே சூப்பர் சூப்பர்.
ஒன்றும்
சீக்கிரம் போர் போடுங்கடா, கை நடுங்குதுடா.
கை நடுங்குதா?
ஆமா, நீ சவன போய் இதுன்னு குச்சல்ல
ஆ, நீங்க என்ன ஜூஸ் குடிச்சுன்னு தான் வந்தீங்க
கிரேப்ஸ் பாருங்க, சைடுல
மயிரா ஜூஸ் குச்சாய்.
நைட்ல? அவன் குடிச்சான்.
சைடுல சைடுல கிரேப்ஸ் பாருங்க.
ஏடா கடை வச்சுக்கிற நீ குடிக்காம வந்திருக்க, அவன் மட்டும் குடிச்சுன்னு வந்தானா?
நான் அவன் பசிக்குதுன்னு கேட்டா கொடுத்தேன். நீ நீ
என்னடா
உனக்கு பசிக்குது, நீ ஒண்ணு குடிச்சிட்டு வர வேண்டியதுதானே?
சவன பாங்க. நீ
பாலா?
இதுவா வந்து இப்படி
ஸோ இப்போ நம்ம அரிசியை வந்து அலசணும்ல.
உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவ வேண்டியதுதான்.
அவர் வந்து கை கட்டாயிடுச்சு, பேண்டேஜ் எல்லாம் எடுத்துன்னு வர.
இடையில கட்டை எங்க இருக்குங்க? போதுமாடா.
நான் என்னமா ஆரம்பிச்சு சாதனை பண்ணிக்கிறேன், இரா நான் வரேன். எனக்கு வண்டி வாங்க.
ஸோ மக்களே, எங்களோட பெரிய மாஸ்டர் யாருன்னு பார்த்தா இவர் தான். ஸோ இந்த வாட்டி வந்து இவருக்கு ரெஸ்ட்டு கொடுத்து வேறு ஒருத்தரும் செய்ய சொல்லியிருக்கோம்.
நான் அடம் பிடிக்கிறேன்னா அவங்க வண்டி வாங்குறது எனக்கு புரியல.
ஸோ இவர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாஸ்டரு, இவர் வந்து பிரியாணி மாஸ்டரு. ஸோ இவரோட பிரியாணி நாங்கள் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதில்லை. ஸோ ரெஸ்டாரண்ட்லலாம் வேலை செஞ்ச அனுபவம் அவர்களுக்கு இருக்குது.
அதாவது பெரிய பெரிய மாஸ்டர்லாம் வந்து விட்டு கொடுத்துட்டு உக்காந்துருக்காங்க. இந்த மாதிரி மாஸ்டர்
எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க இப்போ. அந்த சான்ஸை
எஸ் மக்களே, நம்மளோட
லைட்டா உப்பு போடு.
அப்படி சாப்பிட்டு அப்படியே டஃப் போய்
ஏய் வேற வேணா எடுத்து கொடு.
ஏண்டா வாயால் அடிக்கும் போது விட்டீங்க?
கர்ப்பம் தரிக்க உடல் உறவு பெண் எவ்வளவு நேரம் படுத்து படுக்க வேண்டும்?
ஆ லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட்
அம்மா
உள்ளே போட்டுருக்கீங்க. இவனுங்க எல்லாம் இங்கேயே அறிகிறானுங்க. டஸ்ட்டு தான் ஒரு ஃபுல்லாக.
ஏய் இடம் மாதிரி ஷிஃப்ட் பண்ணா யுவராஜா, நீ தான்டா, நீ அதை ஸ்டார்ட் பண்ண வச்சியா?
ஏய் தக்காளி
ஏன்னா கட்
பஞ்சரமா பஞ்சரமா
அது மீன் டேஸ்ட் இல்லை, இதோட டேஸ்ட் தான்.
எம்எல்ஏலாம் இருப்பாங்க. என்ன
கோஸ் கார்டனா?
என்ன மேசா, இதோட டேஸ்ட் தான், மீன் டேஸ்ட் தான்.
பூந்தோட்டம். சரி, ஆமா,
தலைமை செயலகம்
மக்களே, நம்ம தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறோம்.
கோட்டை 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 இல்லை.
ஸோ அடுப்பு பற்ற வச்சுட்டு யானத்தை வைக்க
ஆ,
எந்த கல்ல போனாலும் இல்லை போடல அப்படின்னுவான்.
போகிறோம்.
அது நம்ம ஆமா, அப்படி சொல்ல சொல்லி ஓனர் சொல்லுவான்.
கோட்டை பின்னாடியா? கோட்டை உள்ள போயிட்டு பின்னாடி.
ஆனா அது போடாம எதுவும் பண்ண முடியாது.
நாங்க பின்னாடி என்சிசி யூனிட் இருக்குல்ல, நாங்க போயிருக்கோம். நானு பத்து நாள் தங்கி இந்த கோட்டையில் தான்.
பாலா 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 ராஜரா, அந்த இது பியான் பியான் ஓலை பியான்
நானும் தான் சொல்றேன், பத்து நாள் தான் தங்கி இந்த கோட்டையில் தான்.
இது வேஸ்டாடா.
பண்ணாடா பண்ணாட புரியடா பாலா பாலா பண்ணாடா பண்ண.
பாலை பாலை பாலா பாலா பாலை புரியுங்கடா.
நம்ம யாருக்குமே தெரியாம எல்லாத்தையும் பண்ணினே இருந்திருப்பான். டக்குனு வந்துருக்கும்.
ஏய் ஏய் இங்க பாடுறா, இந்த சைடு
இன்னும் கொஞ்சம் இருக்கணும் இருக்கணும்.
இந்த கல்லு கொஞ்சம் நோத்து, இந்த கல்லு கொஞ்சம் நோத்து.
பின்னாடி பாடுறா.
சரிதா? இங்கே பாடுறா.
இல்ல இல்ல, இது கொஞ்சம் நோத்து.
இல்லடா, அந்த கல்லு புடிச்சினே இல்லடா. தோடா வைய
இப்போ
ஆ இப்போ கரெக்டாக இருக்கு.
வைய.
ஒரு பக்கம் மூடு ஏறும்.
அது கொஞ்சம்
டேய் இந்த கல்லு பிடிக்கவே இல்லடா.
ஏன் இந்த கல்லு
மக்களே, ஒரு வழியாக வட்டா வச்சாச்சு.
அது ஒன்றாவாதுடா. அது ஒரு கிரிப்பு லைட்டாக காய்ச்சல போண்டா.
இருப்புக்கு
அப்ப என்ன பண்ற, அதை அரைக்கி கொஞ்சம் ஹைட்டு கீழே இருக்கு.
இங்கே வந்து நானா குண்டான கழுவி விட்டீங்களாடா. ஆ ஜல்தி ஜல்தி லைட்டாக
இதில் மாமா பாலா வட்டி இப்படி கையில் வச்சுக்கிறான். கடையில் போய்ட்டு ஏதோ பொருள் வாங்குற மாதிரி இருக்கான், வாங்கணும்னு தோணும்.
தாக்ஷமான் போனேன் ரீசெண்டா. சூப்பரா இருந்தது பீஃப்.
பாதி தான் சாப்பிட்டா மீதி சாப்பிட முடியும்.
ஏன்
சின்னாச்சிருக்கியே என்னடாவா
சூப்பர்.
மக்களே, ஆயில் ஊற்றிட்டு
சூப்பர் சூப்பர் சவுண்டு சூப்பரா இருக்கு.
சும்மா சொன்னேன்.
அது இல்ல பாக்கெட் பூதத்து பாக்கெட் வருதா இல்ல?
தம் போடாது, ஏன் பொறுப்புடா? இல்லை வந்துக்கிறான்.
அது சும்மா சொன்னேன்.
ஏய் வண்டி எடுத்துமா, எந்த எடுத்துமா போட தெரியுமா?
சாவி
ஹலோ,
ஆ போமா? ஆ போலாம்.
சாவி என் சாவி கட்டையை வச்சு வேற எடுத்து வச்சுன்றீங்க.
ஏய் சும்மா கம்முனு பிரியாணி போடுவோம் போடுவான்.
வா போலாம்.
புகைக்கிட்டலாம் இருபதாயிரம்.
இதே மாதிரி நம்ம வேலையில நான் வச்சு வாங்க.
அப்படி போடா. அதே அங்க போடுறாங்க, எனக்கு கிடக்க போறான்.
டேய் இது யார் வீட்டு கோழிங்க கேக்குறான்டா விரவு எடுக்கிறதுக்கு.
யாருன்னா அடிக்குது பின்னாடி.
அது கட்டக்குது.
நான் அதுக்குள்ளே போட்டான்.
வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும்.
சரியான பசியில் இருக்கான். மொத்த பிரியாணி விட்டாலும் மேய்ஞ்சிரும். ஸோ மக்களே, இன்னொரு ஒரு அடுப்பு வந்து ரெடி பண்ணுறோம். ஏன்னா அங்கே ஒரு குண்டான பிரியாணி போட்டுட்ருக்கோம். ஸோ இன்னொன்று சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோம். ஸோ அதனால் இன்னொரு அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். மக்களே, இப்போ மசாலாலாம் போட்டு ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு.
வேணாம், அதை எடுத்து
இது கிரேவி கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறம்
சுடுதானே பாரு,
ஸோ அடுத்த என்னென்னு மா மாஸ்டர் தான் சொல்லுவார்.
சென்டரில் பாரு, இதே அடி பிடிக்க பாரு. தல, அந்த பட்டெல்லாம் எப்போ தான் போடுவீங்க?
ஆல்ரெடி எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
அது எண்ணெயிலே போட்டு பொறிக்க வேண்டியது தானே.
மக்களே, சிக்கனை ஒரு தடவை கொட்டாச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோ சிக்கன் எடுத்துருக்கோங்க.
அந்த எறும்பு ஒன்று பாவம்டா.
ஆனால் இதில் இருக்கிறதுக்கு மூணு கிலோ தான்.
எங்க
மூணு கிலோ இதுக்கு, மூணு கிலோ வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு.
ஏதோ ஏதோ
இன்னும் நம்ம மணி அண்ணன் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அவரோட கோழி பண்ணையிலேருந்து ஒரு அஞ்சு கோழி தந்தார்.
பட் ஆனால் அவர் சாப்பிடல.
ஸோ அவரு இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். ஐயோ,
கறி கம்மியாக இருக்குது,
ம் தலா போடு தலா, அடுப்பு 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 புது தலா.
கறி கம்மியாக இல்லை, பெருசு பெருசாக இருக்கிறதுனால அப்படி தெரியுது.
லெக் பீஸ் நிறையா இருக்குது.
சரி, ஆறு கோழிடா? ஆமாம்மா, அஞ்சு ஆறு பன்னெண்டு கோழி, பன்னெண்டு ஆறு கோழி.
பன்னெண்டு லெக்கு
சரி, அஞ்சுன்ட்டேன்.
மேஜிக்டா, பிளாக் மேஜிக் மாதிரி
ஸோ இப்போ வந்து கேர்டு எத்தனை
இலை ஒன்றா
ப்ரோ? காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது ப்ரோ, போட்டுக்கலாம். ஸோ மக்களே, இன்னொரு அடுப்பில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு தயாராகிடுச்சு. வந்தோம், ஒரே புகை மூட்டமாக இருக்குது.
எடுத்து போடு.
அது வெறுப்பா இருக்கான். சரி,
ஆ தலைவன் ஏந்துட்டான்டா, அவன்தான்டா போடுறா.
இன்னும் தூக்கம் வர்றதுக்கு அது ஒரு
மகேஷ் மகேஷ் அது கூட போடு மகேஷ், வெந்திருக்காதடா.
ஃபர்ஸ்ட்ல போட்டு நடுக்கு பிடிச்சிருக்கா, வேற ஒன்றும் இல்லை.
நான் ஒரு ஆடிட்டு டயர்டா போறேன் ஞாயிற்றுக்கிழமை. நீ சொல்ற உப்புதான் பத்தல.
எனக்கு இல்லடா.
ஈரல் போய் ஈரல் போட்டு
இனிமே நீ தான்டா.
எங்கு தொடங்கி
அப்படியே நான் எட்டி ஏய் நான் போய் வீட்டில் போய் எட்டு வரட்டா?
இங்கே பாருங்கள், பிரியாணி பக்கத்தில் எவனுமே ஆளை காணோம்.
ஏய் குச்சி குச்சி
நான் அப்பயே எட்டு வந்தேன். அந்த நாய் தானே வைக்க வச்சுட்டு சொன்னான். அதை செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
கத்தி எங்கடா?
நாங்கள் அப்படியே சிக்ஸ்டி ஃபைவ் பக்கத்தில் பாருங்கள்.
முடிச்சு விடுங்க டேய்.
இங்கே பாருங்கள்,
எடுங்க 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 போதும் எடுங்க.
வேட்டம் வேட்டம்
ஓ
இப்போ அது எடுத்த உடனே அது எந்த அளவுக்கு இப்போ காலியாகுது மட்டும் பாருங்கள்.
ஜூஸியாக இருக்குது. பெருத்தின்னு ஜூஸியாக சூப்பராக இருக்கும்.
அப்புறம் எடுக்கிற எடியாத.
எட்ராப்ப
ஜூஸியாக ஒரு நல்ல இதுவாக இருக்கும்.
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொஞ்சம் இரு, கொஞ்சம் ஒரு ஏதோ கொஞ்ச நேரம் லைட்டா. ஏய் ரூபி கிளம்பி போறா டேய்.
என் கை போகிறேன்.
ம்
ஆஹா, சிக்ஸ்டி ஃபைவ்
நீ ஆனா நீ
ஒரு டப்பா
ஆறு டப்பா. அது எத்தனை கிலோ வரும்? ஐநூறு ஐநூறு வருமா? எழுநூறு எம்எல் வருமா?
நூறு கிலோ ம்
எழுநூறு எம்எல் வருமா? அது அந்த டப்பாவில் தானே ஊற்றுனேன்.
எழுநூறு எம்எல் இல்லை அதில்.
இது இல்லையா?
ஆமாம்,
இது ஒரு ஒரு லிட்டருங்க. கிட்டத்தட்ட ஆறு ஆறு லிட்டரு தண்ணிக்கு எத்தனை? மூணு லிட்டர் அரிசிக்கு ஆறு லிட்டர் தண்ணியா?
ஏழு லிட்ரு. ஆமாம், ஆறு லிட்ரு தண்ணி.
ஆறு ஆறரை லிட்ரு இந்த மாதிரி கணக்கு பண்ணி ஊற்றிருக்கோம்.
இல்லை எண்ணெய் வடிகட்டுறா.
ஏய் இருடா, வடிகட்டுண்டா வடிகட்டுண்டா.
கையை கையை குண்டா உள்ள விட்டுக்குன்னு எங்கனா வெந்து போக போறீங்க.
இல்லடா, நல்லா வெந்திருக்கான்னு பார்த்தோம்டா.
ஏடா கொதிக்க கொதிக்க எதுக்குடா எடுத்து போட்டு போறீங்க? அது கொஞ்சம் பொறுமையா வச்சு ஒரு எல்லாம் வச்சு தர சாப்பிடுங்கடா. ஏன்டா
அது லேட்டாகுங்க.
அது பிளெயின் பிரியாணியா?
மக்களே, அரிசி போட்டாச்சு.
ஏ தாலியா உடனே கட்டினானே ஏன்னா மண்ணு விழும். இல்ல இல்ல இன்னும் தம் போடல, அசி மட்டும் போட்டு மேலே
மக்களே,
நூத்தி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் பார்த்து,
பண்ணா ஹை குவாலிட்டி தான்.
அவர் பிரீமியம் தான் பாப்பாரு.
நூத்தி ஐம்பதுலாம் பார்த்துட்டு வந்தோம்.
ஏய் யுவராஜ்,
ரெண்டு துண்டை ஊற்றி பிரியாணி ஊற்றுருந்தோம்.
மக்களே ஒன்றும் இல்லை, பிரியாணியில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டான்டா எடுத்து
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை லைட்டாக ரிமூவ் பண்ணிட்டு
வீடியோ போடுறேன்ற பேர்ல நான் ஒன்றும் பார்க்கலடா. ரஞ்சித் சொல்றான் ஏன்டா
டம்ப் பண்ணிட்டு இறக்கிட்டா ரெடி ஆகிடும். இப்போ நான் ஃபைனல் டச் எப்படி இருக்குன்றதை நான் அப்படி காட்டுறேன்.
மூடி எடுத்துறா.
லைட் லைட் அவங்க வந்து
இங்கே பாருங்க, சிக்ஸ்டி ஃபைவ் மூணு கிலோ போட்டோம். அதுலேயே ஒரு ஒரு கிலோ வந்து காலி ஆகிடுச்சு. எல்லாம் சாப்பிட்டாங்க.
உனக்கு பேக்
நல்லா
உப்பு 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 உப்பு
ஸோ கைஸ், ஃபைனலாக எக்குங்க.
உப்பு உப்பு உப்பு
பிரியாணியை ஒரு வழி பண்ணிட்டோம்.
இலை இலை போட்டு
இன்னும் ஓப்பன் பண்ணல, தம் போட்டிருக்கோம். ஸோ ஓப்பன் பண்ணால் தான் தெரியும்.
இலை இலை போட்டு அந்த வாழை இலை மேலே போடுறான்.
ஒரு தம்மை பிரிச்சாச்சு. பிரியாணி இப்போ எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு தெரில. அது எப்படி
வந்து நான் மறுபடியும் போட்டு மூடு.
ஏய் நல்லா இதுவாக தான் இருக்குது, ஒன்றும்
ஏய் கரெக்டாக தான்டா இது. இன்னும் கொஞ்ச நேரம் தம் போடு.
தோர தோர இன்னும் ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் போட்டால் கரெக்டாயிடும்.
இன்னும் கொஞ்சம்
ஏய் ஃபஸ்ட்டு இங்கே தூக்குடா ஃபஸ்ட்டு.
அடுப்பு தம்மு போடணும்.
இந்த தண்ணி நிறையா இருக்கு.
மூடு. ஏய் அதெல்லாம் சாக மாட்டேடா. அன்னைக்கு சொன்ன கதை வந்து அவருக்கு ஆல்ரெடி உடம்பு சரியில்லையா, அதுல மருந்து அடிச்சு மயக்கம் முடிஞ்சு செத்து போயிட்டாரு.
அது இல்லடா, நான் சிக்கன் சாப்பிட்டாலே எனக்கு ஸ்கின் ஊறுண்டா எனக்கு.
ஓ இதுவான ஆளாடா நீ?
இன்னுமே எனக்கு தெரியாதடா.
ரூமை பார்த்தா குப்பையா கிடக்குது.
அந்த டேபிள்
வேற வேற வேறையா
ஓம் லைட்டாக ஓப்பன் பண்ணி கையில் கொடு,
யாருக்கு செருப்பு மேல?
டேஸ்ட்டு பார்த்துருவோம். தம் போடலாமா வேணாமான்னு யோசிக்கலாம். கிண்டி விட்டா அடியில் போய்டும்ல.
வீடியோக்காக பேசுறியா இல்லை இதுவாக பேசுறியா?
சரி, வீடியோ ஆன் பண்ணவே இல்லைடா நான். அந்த இதுக்காக டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு பார்க்க. கிண்டாரா, லைட்டாக எடுத்து கையில் கொடுறா. ஒரு ஒரு சாதம் மட்டும் கொடுறா.
சத்தான்
ஏன் அப்பயும் தண்ணியாவே இருக்கு?
மக்களே, ஒரு மழியாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொன்று கொஞ்சம் பிரியாணி பிரியாணி மாதிரி வரல, நினைக்கிற மாதிரி வரல. சரி, சாப்பிட்டு பார்த்தா தான் என்னன்னு தெரியும்.
ஏய் வசந்தி
மசாலா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் டெக்ஸ்சர்லாம் நல்லா தான் வந்திருக்கு. ஒரு வேளை சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம இந்த மாதிரி இருக்குது சொல்லிட்டு.
டெக்ஸ்சர் நல்லா வந்துருக்கு கேட்டியா?
ஒரு லைட்டாக நூறு கொஞ்சமாக இருப்பறியா? வாடா, அப்படியே செஞ்சல்லடா, இப்போ உட்காரா, பரிமாறடா. வேறு மாதிரி வந்துருக்கோம்னு சொல்லிட்டு திறக்கிறாங்க போல தண்ணி அன்னிக்குது.
ஏன் சொன்னியாடா?
ஆ பலா. ஏ ஏ ஏ நீ பண்ற, நீ வந்து சாப்பிட்ற, உட்காந்து சாப்பிட்ற வேணாம்.
வாஷ் பண்ணி தானே எடுத்துட்டு வரான். இதோ பேரு முட்டையில பூச்சி மேயுது பேரு வெட்டிக்கிளி.
ஏய் பாலா, என்ன உன் கதை? வாடியா, அங்க வாடியா.
தயிர் வெங்காயத்தை போட்டு மேட்ச் பண்ணு.
நீ உட்காந்துறியா? நீ எங்கடா உட்கார்ற?
எவ்வளோ சட்டை கழட்டு வந்து லைட்டாக ஆக்வர்டாக இருக்குது.
ட்ரைனேஜ் சிஸ்டம் இது. அவ்வளோதான். ட்ரைனேஜ் சிஸ்டம் இது.
அவன் அங்க அங்க சாப்பிட ஆரம்பிச்சான்.
மூணு இல்லை, பல வாட்டி போட்டேன். அண்ணா, நீ தான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேனா? உனக்கு தான் எடுத்து வச்சிருவா.
ப்ரோ எது வரல ப்ரோ.
நான்
என்னடா வசதி, நீ கரெக்டா சொல்ற.
அண்ணா, சால்ட் கம்மியாக இருக்குண்ணா, ஆவரேஜாக இருக்குது. நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. உப்பு தான் உப்பு தான் கம்மி இல்லை, மசாலாலாம் ஓகேவா இருக்கு. நீங்கள் எப்படா சாப்பிடுன்னு கேட்பீங்க.
சார்,
சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட போகிறேன்.
ஏன்டா கை என்னாச்சு?
மணி விடுடா.
கட்டிங்.
கேட்டா அந்த கரண்டி
சூப்பராக இருக்கு.
சூடோட இருக்கா?
உண்மையாக இருக்கு.
ஆமாண்ணா, செம சூடு.
உப்பு தான் செம டேஸ்ட்டாக இருக்கும்.
அங்க அங்க இருக்கு, அங்க அங்க அங்க. ஆமா,
அது என்ன தெரியுமா?
இல்ல, என்னதான் டேமேஜ் பண்ணுறது?
கத்தி இருக்குது பாருமாமா.
அதுதான் நான் எடுக்கவே இல்லை. இல்லைன்னு பார்த்தேன்.
யுவராஜா.
என்ன ஏன் நான் சாப்பிட மாட்டேன், என்கிட்ட கொடுக்குறேன். இன்னைக்கு சாப்பிடக்கூடாது.
இன்னைக்கு என்ன கிழமை?
கிழமெல்லாம் இல்லை, இன்னைக்கு அப்பாவுக்கு
இல்லை, வேக மேடம் வந்து மாற்றிக்கணும். எங்கள் வீட்டில் செய்யவே மாட்டாங்க.
சாய்பாபா.
சாய்பாபா.
ஏய் குழம்புடா.
நான்
குழம்பு இல்லை மாமா,
வசந்த் அன்னைக்கு தான் செஞ்சாங்க. வீட்டில் கொல்லியில தானே செஞ்சாங்க.
தண்ணி அதிகமாக.
நான் சாப்பிட்டா சொல்லக்கூடாது வீட்டில்.
மணி அதில் கொஞ்சம் போட்டுக்கோ.
சரி, அதுக்குன்னு இலைய எடுத்தாச்சு.
மூணு நாளுக்கு அப்புறம் சூப்பராக இருக்கு.
சரி, திடீர்னு ஞாபகப்படுத்திட்டு.
தண்ணி லைட்டாக ஓரம் இருக்கு.
அமிச்சிடுங்க.
மருந்து இருக்கு, போட்டுக்கிறியா? கட்ட ஒன்று.
ஒரு பீஸ் ஒரு பீஸ் அதப்பு அதப்பு அதெல்லாம் சாப்பிட்டு போட்டது.
முட்டை வச்சாடா உங்களுக்கு? முட்டை இரு இரு, குடிக்காத இருந்தா.
போயிட்டு வசந்த.
மக்களே, ஒரு வழியாக நம்ம பிரியாணி செஞ்சு முடிச்சு சாப்பிட்டாச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு பிரியாணி, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இத்துடன் இந்த செய்தியை முடித்துக் கொள்வது மிஸ்டர் எக்ஸ்போ.
இணைந்து வழங்குவோர் மிஸ்டர் பாலா.
சட்டை போடாம
மோரு கொடுத்துட்டு
பானை வச்சு என்ன இருப்பான் அன்னைய பொழுது வைக்கிறான், இவ்வளோ பேர் ஊத்தி கொடுக்குறான்.
இல்லை இல்லை எதுக்கல.
சாரி ரூபி.
நீ வா ஒரு சூப்பர் சாப்பிட்டு.
பிரியாணி ஒர்த்து தான், இன்னும் கொஞ்சம்.
சார்ஜ் இருக்கா? எத்தனை வா பார்த்து போடுவோம்.
எங்க?